அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவு எல்லா மாமினான மக்களும் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே நான் சொல்வேன். ஏன்னா இந்த பரக்கத்தின் காரணமாக நீங்கள் கற்பனைக்கு எட்டாத ஆசைகளை கேட்டாலும் அல்லாஹ் தாலா உங்களுக்கு அதை கபூலாக்கி தருவான். எனவே யாருக்கு எது வேண்டுமோ இந்த அமலை மட்டும் நீங்கள் தொடங்கி பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் 7 நாள் சேலஞ்ச் பண்ணி பாருங்கள். நான் உங்களுக்கு சேலஞ்ச் பண்ணி சொல்கிறேன், 7 நாளில் நீங்கள் எதை அடைந்து கொள்ள நினைத்தாலும் அந்த வல்ல நாயன் உங்களுக்கு அதை நிறைவேற்றி தருவான். ஏன்னா நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு சிறந்த கலிமாவினால் நடந்த ஒரு நிகழ்வை தான் நம்ம பார்க்க போகிறோம். சுபஹானல்லாஹ். இதை மட்டும் நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா நீங்களும் ஓத தொடங்கிடுவீங்க. அதாவது ஒரு சகோதரியினுடைய வாழ்க்கையில் அல்லாஹாலா நிறைய அதிசயங்களையும் அற்புதங்களையும் நிகழ்த்தினான். இன்னும் 15 வருடங்களாக கேட்டு கிடைக்காத ஒரு துவாவை அல்லாஹாலா இந்த கலிமாவின் மூலம் கபூலாக்கியிருக்கான். கலிமா என்பது சாதாரணமான வார்த்தை கிடையாது. அது அல்லாஹுவை புகழ்றதுல தலைமையான வார்த்தைகளை தான் நம்ம போடுறோம். அதனால தான் அது ஒரு வலிமை மிக்க ஒரு மந்திரமாக நமக்கு மாறுது. ஆனால் நிறைய பேர் நம்மள பலருமே கலிமாவை ரொம்ப சாதாரணமாக நினச்சி அதை கடந்து போயிடுறோம். இன்றைக்கு நிறைய தஸ்பீகள் நிறைய அமல்களை செய்கிறோம். ஆனால் கலிமாவை யாரெல்லாம் தஸ்பீக செய்கிறோம் அப்படின்னா எண்ணி பார்த்தோம் அப்படின்னா 10% பேர் தான் இருப்பாங்க. அதுவும் இந்த கலிமாவினுடைய சிறப்பு தெரிஞ்சவங்க, இன்னும் இதற்கு ஏராளமான நன்மை இருக்குது, இன்னும் மறுமையில் நிறைய பலனை அடைந்து கொள்ள முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும்தான் இதை கையில் எடுக்கக்கூடியவங்களாக இருக்காங்க. ஒன்றே ஒன்று மட்டும் சொல்கிறேன், இந்த கலிமாவை மட்டும் நம்ம நம்பி கையில் எடுத்தால் கட்டாயம் மறுமையில் மட்டும் கிடையாது, இந்த உலகத்துலேயுமே நாம் நினைப்பதை விட அல்லாஹ் தஆலா பல மடங்கு நமக்கு சிறப்புகளை கொடுப்பான். இப்போது இந்த கலிமாவுக்கு எவ்வளவு சிறப்புகள் இருக்குது, அது என்ன கலிமா அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இதை ஓதி ஒரு சகோதரியினுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் எப்படிப்பட்ட அற்புதங்களை நிகழ்த்தினா அப்படிங்கிறத நம்ம எல்லோருமே தெரிஞ்சுக்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் நம்ம சேனலை அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள். நம்ம போடக்கூடிய எல்லா பதிவுமே எல்லா மக்களுமே பார்க்க வேண்டிய ஒரு பதிவு தான். எல்லாருக்குமே அது யூஸ்ஃபுல்லான ஒரு பதிவு தான். கண்டிப்பாக எல்லா மக்களும் செய்து பார்க்க வேண்டிய ஒரு பதிவு தான். நம்ம நன்மைகளை சம்பாதிக்கக்கூடிய ஒரு வழியை தான் நம்ம சொல்லித்தர்றோம். கட்டாயம் இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அதற்கான நற்கூலியை நம்ம எல்லோருமே சேர்ந்து அல்லாஹ்விடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம். இப்போது ஒரு சகோதரியினுடைய வாழ்க்கையில் என்ன நடந்தது அப்படிங்கிறத பார்ப்போம். ஒரு சகோதரி, அவங்க ஒரு ஏழையான குடும்பத்தை சார்ந்தவங்க தான்.
அவங்க பிறந்த வீட்லேயுமே ஏழ்மையான ஒரு குடும்பம் தான். அவங்க நல்ல வீட்டு வேலையும் பார்ப்பாங்க. இன்னும் அவங்களுடைய குடும்பத்தில் செய்யக்கூடிய அந்த தொழில் சார்ந்த வேலைக்கும் அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. இப்படி தான் இருந்தாங்க. அவங்க பிறந்த வீட்லேயும் அவங்க எந்த விதமான வசதிகளையும் அவங்க பார்த்தது கிடையாது. ரொம்ப எளிமையாக தான் வாழ்ந்திருக்காங்க. இன்னும் நல்ல உணவுகளை அவங்க சாப்பிடலை, நல்ல உடைகளை அவங்க போடலை, இன்னும் எந்த விதமான வசதிகளையும் அவங்க அனுபவிச்சது கிடையாது. இப்படி தான் அவங்க வாழ்ந்தாங்க. இன்னும் அவங்கள திருமணம் செய்து கொடுக்கப்பட்ட இடத்திலும் இதே நிலைமை தான். ஆனால் அவங்க ஒரு நல்ல தொழுகையாளியாக இருந்தாங்க. நிறைய அமல்கள் அவங்க செய்யக்கூடியவங்களாக இருந்தாங்க. ஆனாலும் அங்கே போயும் அவங்களுக்கு கஷ்டம் தாங்கவே முடியலை. ஏன்னா கணவர் சரி கிடையாது. இன்றைக்கு நிறைய பெண்மக்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு வழி என்ன அப்படின்னா, கணவருக்கு குடிப்பழக்கம் இருக்குது அப்படிங்கிறது தான். இன்றைக்கு முக்கால்வாசி சகோதரிகள் கமெண்ட்ல தெரிவிக்கக்கூடியது இதுதான், என்னுடைய கணவர் குடிப்பழக்கத்தை விடணும் அப்படின்னு தான் கேட்குறாங்க. இதே மாதிரி தான் இந்த சகோதரிக்கும் அவருடைய கணவர் குடிக்கிறத விட்டு வெளியில் வரணும் அப்படிங்கிற ஆசை இருந்தது. ஆனால் அவங்க கணவருக்கு அதில் துளி கூட இஷ்டம் கிடையாது. இந்த சகோதரியினுடைய பேச்சை அவங்க கேட்க மாட்டாங்க. இந்த சகோதரி மேலே பாசமாகவும் இருக்க மாட்டாங்க. இவங்க வீட்டுக்கு ஒரே ஒரு பொண்ணு தான், அவங்க வீட்டுக்கு ஒரே ஒரு பையன்தான். ஆனாலுமே ரெண்டு பேருக்குள்ள ஒரு பந்த பாசம் கிடையாது. ரெண்டு பேருமே ஏழ்மையாக தான் வாழ்ந்தாங்க. அவர் குடிப்பழக்கத்துக்கு அடிமையானதுனால அவருக்கு தெரிஞ்ச அவருக்கு கிடைக்கக்கூடிய வேலைகளை தான் செஞ்சார். இன்னும் நல்ல வசதியாக தன்னுடைய பொண்டாட்டியை வச்சுக்கணும் அப்படின்னு அவர் நினைக்கவே இல்லை. இன்னும் வசதி வாய்ப்புகளோடு வாழணும்னு அவருக்கு எண்ணமும் கிடையாது. அதாவது சொல்லப்போனால் ஒரு சோம்பேறியாக அந்த மனிதர் வாழ்ந்துட்டு வந்தார். இந்த சகோதரி ரொம்ப கஷ்டப்பட்டவங்க. அங்கேயும் வேலை பார்த்தவங்க தான், இங்கேயும் வீட்லையும் தன்னால் ஆன முடிஞ்ச வேலைகளை செஞ்சு வீட்டுக்குள்ளேயே இருந்து, அதாவது வெளியில் போகிறதுக்கு இந்த சகோதரிக்கு விருப்பம் கிடையாது. வீட்டுக்குள்ளேயே இருந்து என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது அவங்க பெற்றோர் செஞ்ச அந்த வேலையவே இவங்க எடுத்து செய்கிறாங்க. அவங்க என்ன வேலை செஞ்சாங்கன்னா, இந்த பத்தியெல்லாம் செய்வாங்களே, மெழுகுவர்த்தி பத்தி, இந்த மாதிரியான சில விஷயங்களை அவங்க பெற்றோர்கிட்ட இருந்து இவங்க கற்றுக்கிட்டு வந்தனால அதை வீட்டில் இருந்து செஞ்சுட்டு வராங்க. ஒரு சின்ன அளவு ஒரு பணம் அவங்களுக்கு கிடைக்குது. இப்படியே அவங்களோட வாழ்க்கையை ஓட்டுறாங்க. அதாவது அவருடைய கணவர் சம்பாதிக்கக்கூடிய ஒரு பணம் அந்த கணவருடைய செலவுக்கும் அவருடைய குடிப்பழக்கத்திற்குமே போயிடுது. அப்போ வீட்டை கவனிக்கிறதுக்கு யாரும் இல்லை. இந்த சகோதரி சம்பாதிக்கக்கூடிய அந்த குறைந்தபட்ச பணத்தில் தான் அந்த வீட்டை அவங்க கவனிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படியே போகுது நாட்கள், மாதங்களாகுது, மாதங்கள் வருடங்களாகுது. இதற்கு இடையில அவங்களுக்கு பிள்ளைகள் கிடையாது.
இப்படி அவங்களுடைய வாழ்க்கை 15 வருஷமாக இப்படி தான் போகுது. எந்த விதமான முன்னேற்றமும் இல்லை, பின்னாடியும் போகலை. இப்படியே அவங்களோட வாழ்க்கை போயிட்டுருக்குது. ஆனால் அந்த கணவருக்கு இவங்க மேலே எந்த விதமான பந்தபாசமும் கிடையாது. ஏன்னா குடிப்பழக்கத்துக்கு அடிமையானவங்க எந்த மாதிரியான ஒரு மிருகம் போல் நடப்பாங்க அப்படிங்கிறது இதை அனுபவித்து கொண்டு இருக்கக்கூடிய சகோதரிகளுக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால் மனுஷத்தன்மையே இல்லாமல் இந்த சகோதரி மேலேயே வாந்தி எடுக்கிறது, இவங்களை போட்டு அடிக்கிறது, இவங்க கிட்ட காசு கேட்டு துன்புறுத்துறது, இந்த மாதிரியான விஷயங்களை தான் அந்த கணவர் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னும் இந்த சகோதரி தன்னுடைய வேலைகளை முடிச்சுட்டு நிறைய அமல்கள் செய்யக்கூடியவங்களாக இருந்தாங்க. நிறைய அமல்கள் செய்வாங்க தன்னுடைய கணவருடைய அன்புக்காகவும் அவங்களுடைய ஆரோக்கியத்துக்காகவும். இன்னும் அவங்க நல்ல குணமுடையவங்களாக மாறணும், நல்ல ஒழுக்கமுடையவங்களாக மாறணும், ஈமான்தாரியாக மாறணும் அப்படிங்கிற துஆவை இவங்க கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஒரு நாள் ஒரு பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி பக்கத்தில் பயான் போட்டிருக்காங்க, நீ வரீனா வா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லும்போது இந்த சகோதரியும் வரேன் அப்படின்னு போகிறாங்க. இவங்களுக்கு மனசெல்லாம் ரொம்ப கஷ்டம், ரொம்ப ரொம்ப கவலையோட ஒரு யோசனையோடு போகிறாங்க. ஆனால் அங்கே போய் பார்க்கும்போது ஒரு ஆலிம் வந்துட்டு பயான் பண்ணிகிட்ருக்காங்க. அப்போ ஒரு கலிமாவினுடைய சிறப்புகளை சொல்லிகிட்ருக்காங்க. இந்த கலிமாவை ஓதுங்க, நீங்கள் எதை கேட்டிங்கன்னாலும் அல்லா தாலா உங்களுக்கு தரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ இந்த சகோதரிக்கு மனசுக்கு ஒரு நிம்மதி கிடைச்ச மாதிரி, அதாவது இவங்க ஏங்கிட்டு இருந்த விஷயங்கள்லாம் இந்த கலிமாவில் கிடைக்கிறதுக்கு கூடுமோ அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு வந்துட்டு தினசரி இந்த கலிமாவை வந்து அவங்க 700 முறை ஓத ஆரம்பிக்கிறாங்க. இப்படி அவங்க ஒரு பக்கம் தன்னுடைய கணவருக்காக உருக்கமாக துவா கேட்டு இந்த அமலை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதற்கு இடையில அவங்களுடைய கணவருக்கு என்ன நடந்தது அப்படின்னா, அவர் போகிற வழியில் ஆக்சிடெண்ட் ஆகி கால் எலும்பு முறிஞ்சு போயிடுது. அதுக்கு பிறகு அவங்களுடைய கணவரையும் பார்த்துட்டு இந்த அமலையும் செஞ்சுட்டு வீட்டில் இவங்க சம்பாதிச்சு அந்த குடும்பத்தை பார்த்துட்டு வர்றாங்க. அப்போ அவங்களுடைய கணவருடைய உள்ளத்தில் சில மாற்றங்களை இவங்க பார்க்குறாங்க. அதாவது தன்னுடைய மனைவி இவ்வளோ நல்லா கவனிச்சுக்கிறாங்க, இந்த பெண்ணையா நம்ம இவ்வளோ கஷ்டப்படுத்தணும், இவ்வளோ துன்புறுத்தணும் அப்படின்னு சொல்லி அந்த மனிதருக்கு ஒரு இரக்கமும் ஒரு அன்பும் பிறக்குது. அதோட இந்த சகோதரி நிறைய துவா செஞ்சுட்டே வந்துட்டு இருக்காங்க, தன்னுடைய கணவர் சீக்கிரமாக குணமடையணும், இந்த தீய பழக்கத்தை விட்டு வெளியில் வரணும் அப்படின்னு. அதே மாதிரி அந்த கணவருக்கு டாக்டர் சொல்லியாச்சு, அதாவது நீங்கள் குடிப்பழக்கத்தை எடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய எலும்பு கூடாது, அதனால் நீங்கள் இதை செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் அந்த நபரும் நான் இனிமேல் தொடமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாக இருக்காங்க. அந்த பழக்கத்துலேருந்து வெளியில் வந்தாச்சு. ஆனால் இன்னொரு பக்கம் மனைவியினுடைய அன்பை பார்க்கும்போது நம்ம இவ்வளோ நாள் வாழ்ந்த வாழ்க்கையெல்லாமே வேஸ்ட்டு, நம்ம வேற மாதிரி வாழ்ந்திருக்கோம் அப்படிங்கிறது அந்த கணவருக்கு புரியுது. இவங்க ரெண்டு பேருமே மனம் விட்டு பேசுகிறாங்க. நிறைய அந்த கணவர் மன்னிப்பு கேட்குறாங்க. இந்த சகோதரிக்கு பேரானந்தம் தாங்க முடியலை. அல்லாஹ் தாலா, நான் இந்த கலிமாவை ஓத ஆரம்பித்த உடனே 15 வருடங்களாக என்னுடைய கணவருடைய அன்புக்காகவும் ஒழுக்கத்திற்காகவும் ஆரோக்கியத்துக்காகவும் கேட்ட துவா எனக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனாலும் இந்த சகோதரிக்கு குழந்தை பாக்கியம் இல்லை அப்படிங்கிறது ரொம்ப வருத்தத்தை கொடுக்குது. இன்னும் அந்த கணவரும் குணமாகி வெளியில் வர்றாங்க, ஒரு நல்ல வேலைக்கு போயிட்டு தீய பழக்கம் இல்லாமல் வாழ்கிறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து தஹஜ்ஜத்தில் இந்த கலிமாவை ஓதி அல்லாஹ்விடத்தில் கையேந்தி துவா கேட்டுகிட்டே வந்துட்டுருக்காங்க. அமல்களையும் ரெண்டு பேருமே சேர்ந்து செய்யக்கூடியவங்களாக மாறிட்டாங்க. அதற்கு பிறகு சில மாதங்களுக்கு பிறகு இந்த சகோதரிக்கு குழந்தை பாக்கியமும் கிடைச்சாச்சு. சுபஹானல்லாஹ். இந்த கலிமாவை ஓதி தான் அவங்களுடைய பல தேவைகள் அவங்களுக்கு பூர்த்தியாகியிருக்கு. அல்லாஹ் தாலா புரட்டி போட்டிருக்கா வாழ்க்கையை அப்படின்னு சொன்னால் அதுதான் சரியாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நிறைய சகோதரிகள் இன்றைக்கு இந்த மாதிரி என்னுடைய வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடந்துராதா அப்படிங்கிறத யோசிச்சு பார்க்குறாங்க, ஒரு வரமாக கேட்குறாங்க. அது இந்த கலிமாவில் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஆனால் அந்த சகோதரி இந்த கலிமாவை விடாமல் 700 முறை ஓதக்கூடியவங்களாக இருந்திருக்கிறாங்க. இன்னும் தஹஜ்ஜத்தில் 200 முறை, 500 முறை அவங்க ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியும் 100 முறை ஓதியிருக்காங்க. இவ்வளோதான். அவங்க இதற்கென்று தனியாக ஒரு நேரம் எடுத்து அவங்க ஓதலை, இதை தான் செஞ்சுட்டு வந்துட்டு இருந்திருக்காங்க. எல்லாமே அவங்களோட வாழ்க்கையில் கிடச்சிருச்சு. இன்னும் அவங்களும் சம்பாதிக்கிறாங்க, அவங்களுடைய கணவரும் சம்பாதிக்கிறாங்க. இன்னும் நல்ல முறையில் ரொம்ப இனிமையாக அன்பாக அந்த குடும்பம் நல்ல முறையில் போகுது. அவங்களுக்குன்னு குழந்தையும் கிடைச்சாச்சு. சுபஹானல்லாஹ். அவங்களோட வாழ்க்கையை அல்லாஹ் தஆலா ரொம்ப செழிப்பாக்கி வச்சுருக்கான். அதனால் நீங்களும் இந்த கலிமாவை மட்டும் நீங்கள் நிய்யத்தை வச்சு பாருங்கள். வாழ்க்கையில் நடக்காத காரியத்தை கூட அல்லாஹ் தஆலா ஈஸியாக உங்களுக்கு நடத்தி தருவான். இன்னும் கற்பனைக்கு எட்டாத ஆசைகளை கேட்டாலும் அல்லாஹ் தஆலா கபூலாக்கி தருவான். ஏன்னா இது அப்படிப்பட்ட உன்னதமான வார்த்தை. இதனால தான் ரசூல்லா நமக்கு சொல்லியிருக்காங்க, யார் தஹஜ்ஜத்தில் இந்த ஒரு கலிமாவை 100 முறை ஓதுறீங்களோ அதற்கு பிறகு நீங்கள் எதை கேட்டாலும் அல்லாஹ் கொடுத்து விடுவான்னு சொல்லியிருக்காங்க. இதை விட சிறப்பு நமக்கு வேணுமா? இதை விட நமக்கு வேறு யாராவது வந்து சொல்லணுமா? சுபஹானல்லாஹ், இந்த வார்த்தை நமக்கு போதுமானது. இன்னும் ரசூல்லா சொல்லியிருக்காங்க, தூங்கி விழித்த உடனே இந்த கலிமாவை சொல்லுங்க, அதற்கு பிறகு வேண்டியதை கேளுங்க, ஒரு முறை சொல்லுங்க, வேண்டியதை எவ்வளவு வேணும்னாலும் கேளுங்க, அல்லாஹ் தஆலா உங்களுக்கு அதை கபூலாக்கி தருவான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த கலிமாவை நம்ம ஒவ்வொரு முறை ஓதுறதுக்கும் நமக்கு பல அடிமைகளை உரிமையை விட்ட நன்மை கிடைக்குது. இன்னும் கடை தெருவுக்கு போய் இதை 10 முறை ஓதணும் அப்படின்னு சொன்னால் 10 லட்சம் நன்மையும் சொர்க்கத்தில் ஒரு வீடும் உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னு ரசூல்லா சொல்லியிருக்காங்க. இதை விட சிறந்த நன்மை நம்மளால் சம்பாதித்து கொள்ள முடியுமா? சிறந்த அமலை நம்ம தேட முடியுமா? சுபஹானல்லாஹ், எத்தனையோ சிறப்பான விஷயங்கள் பொதிஞ்சு கிடக்குது. ஆனால் நம்ம அதெல்லாமே விட்டுட்டு நம்ம வேறு வேறு அமல்களை நம்ம தேடி போய்கிட்டு இருக்கோம். எனவே கண்டிப்பாக உங்களுடைய ஒவ்வொரு ஹாஜத்தையும் கபூலாக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இந்த ஒரு கலிமாவை 7 நாள் நான் ஓதுறேன், ஒவ்வொரு நாளும் 700 முறை நான் ஓதுறேன் அப்படின்னு நீங்கள் நிய்யத்து வைங்க. இன்ஷா அல்லாஹ் நடக்காத காரியத்தை அல்லாஹ் தஆலா உங்களுக்கு நடத்தி தருவான். அது என்ன கலிமா? நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச கலிமா தௌஹீது.
லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து யுஹ்யி வ யுமீத்து பியதிஹில் கைர் வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். வணக்கத்திற்கு தகுதியானவன் அவனை தவிர வேறு யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு இணை யாரும் இல்லை. அனைத்து அரசாங்கமும் அவனுக்கே உரியது. அவனே புகழுக்குரியவன், இன்னும் அவனே உயிர் கொடுக்கக்கூடியவன், இன்னும் மரணிக்கக்கூடியவன், இன்னும் அனைத்து பொருட்களின் மீதும் பேராற்றல் உடையவன், பெரிய சக்தி உடையவன். சுப்ஹானல்லாஹ், எப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை கொண்ட ஒரு கலிமாவாக இருக்கு பாருங்க. அல்லாஹுவை புகழ்றதுக்கு இதை விட நம்ம சிறந்த வார்த்தையை தேட முடியாது. அதனால தான் இந்த கலிமாவுக்கு இவ்வளவு நன்மையை அல்லாஹ் தர்றான். இன்னும் அரபி தெரியாதவங்களுக்காக நான் தமிழ்லையும் போட்டிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் இந்த கலிமாவை எல்லோருமே ஓத ஆரம்பிங்க. இன்னும் தினசரி 100 முறை நீங்கள் ஓதிக்கிட்டீங்க அப்படின்னா போதும். ஒரு நாளைக்கு குறைந்த நேரத்தில் நிறைய நன்மைகளை நீங்கள் சம்பாதித்து கொள்ள முடியும். இன்னும் உங்களுக்கு ஏதேனும் பெரிய காரியம் நடக்கணும் அப்படின்னாலும் சரி, அல்லது உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு, இன்னும் உங்களுக்கு பழக்கமானவங்க யாரெல்லாம் பெரிய ஒரு திட்டத்தை, ஒரு பெரிய கனவை, பெரிய ஆசையை வச்சுருக்காங்களோ அதெல்லாம் கபூல் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த அமலை நீங்களும் செய்யுங்க, அவங்களுக்கும் சொல்லுங்கள். ஏன்னா இந்த களிமா நம்மளை கைவிடாது. இது ரசூல்லா நமக்கு வாக்குறுதி கொடுத்த ஒரு களிமா. கட்டாயம் இந்த களிமாவை சொல்ல சொல்ல அவங்களோட வாழ்க்கையே மாறும். நீங்கள் ஒரு தேவைக்காக ஓதனா கூட நிறைய மாற்றங்களை இது வந்து நமக்கு ஏற்படுத்தும். அந்த மாதிரி தான் இந்த சகோதரிக்கு இவங்க ஒரு தேவைக்காக தான் இதை ஓத ஆரம்பித்தாங்க. ஆனால் நிறைய நல்ல மாற்றங்களை அல்லாஹ் தஆலா கொடுத்தான். அந்த மாதிரி நிறைய நல்ல மாற்றங்களையும் நிறைய அதிர்ஷ்டத்தையும் இன்னும் நிறைய செல்வத்தையும் நீங்கள் தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த கலிமாவை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுங்க. கண்டிப்பாக இதை ஓதிட்டு எல்லா மக்களுக்காகவும் துவா கேளுங்க. அப்படியே அந்த துவாவில் என்னையும் சேர்த்துக்கோங்க. மேலும் இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.